வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியில் செவ்வாய் பின்னடைவு. இதனால் பல ராசி மக்கள் தங்களின் உணர்ச்சி கொந்தளிப்பு மற்றும் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் கருமேகங்கள் சூழும் நிலையில் வாழ்வார்கள் என்று தெரிகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. செவ்வாய் பகவான் கடகராசியில் பின்வாங்குகிறார். டிசம்பர் 7, 2024 அன்று செவ்வாய் கிரகம் கடகராசியில் பின்வாங்குகிறார். இதனால் செவ்வாய் கிரகத்தின் நேர்மறை மற்றும் எதிர்மறை தாக்கம் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். செவ்வாய் கிரகத்தின் பிற்போக்கு தனத்தின் செல்வாக்கு, உந்துதல், செயல், லட்சியம் மற்றும் மோதல் தொடர்பான வாழ்க்கை பகுதிகளில் பிரதிபலிப்பு அதிகமாக இருக்கும். மறுபரிசீலனை மற்றும் மதிப்பீடு ஆகியவற்றுடன் அடிக்கடி செவ்வாய் பகவான் தொடர்புடையவராக கருதப்படுகிறார். செவ்வாய் பகவான் ஆற்றல், உறுதிப்பாடு மற்றும் ஆக்கிரமிப்பு ஆகியவற்றை குறிக்கிறது. மேலும் இவர் பின்னோக்கி செல்லும் பொழுது இந்த குணங்கள் யாவும் மக்களின் வாழ்வில் உள்வாங்கப்படலாம், தாமதப்படுத்தப்படலாம் அல்லது தவறாக வழி நடத்தப்படலாம் என்று தெரிகிறது. செவ்வாய் கிரகத்தின் இந்த பிற்போக்கு நிகழ்வு என்பது டிசம்பர் 7, 2024 அன்று அதிகாலை 4:56 நேரத்துக்கு நடைபெறுகிறது. இது ஒவ்வொரு ராசி அடையாளத்தையும் எவ்வாறு பாதிக்கிறது என்பதை விரிவாக பார்ப்போம். இருப்பினும் கடகத்தில் செவ்வாய் பின்னடைவில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம் ஆகிய இந்த 6 ராசி மக்கள் இவரது வாழ்வில் எதிர்மறையாக பாதிக்கப்படுவார்கள் என்று தெரிகிறது. அதை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். மேஷம். அன்புள்ள மேஷராசி மக்களே, கடகத்தில் செவ்வாய் பிற்போக்கு காலத்தில் முதல் மற்றும் எட்டாவது வீடான செவ்வாய் நான்காவது வீட்டில் பின்வாங்குகிறார். மேற்கூறியவற்றின் விளைவாக நீங்கள் ஆறுதல் மற்றும் திருப்தியில் பற்றாக்குறையை அனுபவிப்பீர்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாகலாம். சக பணியாளர்கள் மற்றும் தங்கள் மூத்த அதிகாரிகளுடனான தங்களின் உறவுகளில் உள்ள சிக்கல்கள் போன்ற உங்கள் வாழ்க்கையின் சில ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் இந்த நேரத்தில் சந்திப்பீர்கள். அதிகரித்த போட்டியின் காரணமாக உங்களின் வணிக தொழில் முன்னணியில் லாபத்தை இழக்க நேரிடும். உங்கள் வணிக திட்டங்கள் சிலவற்றில் காலாவதியான திட்டம் இருக்கலாம். அதை கண்டுபிடித்து நிவர்த்தி செய்வது அவசியமாகிறது. உங்களின் நிதி சம்பந்தமாக நீங்கள் அதிக செலவுகள் மற்றும் சிரமங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும் இந்த காலத்தில். அடுத்து ரிஷபம்.
கடகத்தில் செவ்வாய் பிற்போக்கு தன்மையில் 7வது மற்றும் 12ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் ரிஷபம் மக்களுக்கு 3வது வீட்டில் பிற்போக்குத்தனம் உருவாகிறது. இதன் விளைவாக நீங்கள் பணம் செய்வதில், வருமானம் பெறுவதில் சிரமங்கள் மற்றும் அது சார்ந்த தைரியம் மற்றும் தீர்க்கமின்மை ஆகியவற்றை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஒரு உத்வேகத்துடன் உங்களால் செயல்படாமல் போகக்கூடிய எதிலும் நீங்கள் பின்வாங்குவீர்கள். இதற்கு காரணம் உங்களிடம் முறையான தகவல் தொடர்பு இல்லாமை, சில உறவுகள் உங்களுக்கு பிரச்சனைகள் காரணமாக இருக்கலாம். அவற்றை சரி செய்வது அவசியமாகிறது. உங்கள் தொழிலை பொறுத்தவரை அடையாளம் தெரியாத இடத்திற்கு நீங்கள் மாற்றப்படுவதன் மூலம் உங்களுக்கு வருமானம் கட்டுப்படியாகாமல் சிரமத்தை அடைவீர்கள். வணிகத்தை பொறுத்தவரை தனிப்பட்ட வளர்ச்சியில் பற்றாக்குறை மற்றும் வருமானம் சார்ந்தவற்றில் போதாத நிலையை அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது. உங்கள் திறனை நீங்களே தடுத்துக் கொள்வீர்கள். நிதியை பொறுத்தவரை நீங்கள் பயணம் செய்யும் போது சற்று அதிக கவனம் செலுத்தி பயணம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் பணத்தை இழக்க நேரிடும். அடுத்து மிதுனம். 6 மற்றும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் கடகத்தில் பிற்போக்கு நிலையில் செயல்பட இருக்கிறார். தங்களுக்கு 2ஆம் வீட்டில் செவ்வாய் பின்வாங்குகிறார். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் குடும்ப பிரச்சனை மற்றும் கடன்கள் மூலம் துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மற்றும் நீங்கள் நீண்ட பயணங்களை மேற்கொள்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்கள் தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய தொழில் மற்றும் செயல்திறனை பாதிக்கக்கூடிய தன்மையில் நீங்கள் செயல்படுவீர்கள். இதனால் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் உத்திகள் புதுப்பிக்கப்படாவிட்டால் வணிக முன்னிலை நீங்கள் நஷ்டத்தில் இருக்கக்கூடும். நிதியை பொறுத்தவரை போதுமான திட்டமிடல் மற்றும் வேலையில் ஆர்வமின்மை காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கும் வருமானம் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம் மற்றும் நீங்கள் கூடுதல் செலவுகளையும் சந்திக்க நேரிடும். தனிப்பட்ட அளவில் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் வாய்மொழியாக பேசி வெறுப்படைய வைப்பீர்கள். அது உங்களுக்கு நன்மையை தராது. உங்கள் இருவருக்கும் உள்ள தொடர்பை அது பாதிக்கும் என்பதால் சற்று கவனமாக செயல்படுங்கள். அடுத்து கடகம். கடகத்தில் செவ்வாய் பகவான் பிற்போக்கு காலத்தில் 5 மற்றும் 10ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் உங்களுக்கு இருக்கிறார். அவர் தற்சமயம் உங்கள் வீட்டில் பிற்போக்கு நிலையில் செயல்படுகிறார். இதன் காரணமாக நீங்கள் அதிக கடின உழைப்பாளியாகவும் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியில் அதிக ஆர்வமாகவும் இப்பொழுது இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையை பொறுத்தவரை அதில் அதிக வேலை திருப்தி மற்றும் அதிக லாபத்தை தேடி நீங்கள் வேலைகளை மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். வணிகத்தை பொறுத்தவரை நீங்கள் ஒரு புதிய முயற்சியை தொடங்கலாம். காரணம் உங்களுடைய தற்போதைய லாபகரமாக இருக்காது. தற்போதைய தொழில் உங்களுக்கு லாபகரமாக இருக்காது. பொருளாதார நிதி ரீதியாக பார்த்தால் நீங்கள் வர்த்தக நடைமுறைகளிலிருந்து பயனடையலாம் மற்றும் இந்த நேரத்தில் அதிகமாக சேமிக்கவும் முடியும். தனிப்பட்ட நிலையில் உங்கள் வாழ்க்கை துணை நீங்கள் பாதுகாப்பற்ற உணர்வுகளை அனுபவிப்பதன் மூலம் நீங்கள் அவரிடம் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்து கன்னிராசி மக்களுக்கு கடகத்தில் செவ்வாய் பிற்போக்கு காலத்தில் 3 மற்றும் 8ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் தற்சமயம் 11ஆம் வீட்டில் பிற்போக்கு நிலை பெறுகிறார். மேற்கூறிய காரணிகள் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதை கடினமாக்கலாம். யாவரையும் தொடர்பு கொள்வதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான சூழலை அடையலாம். இருந்தாலும் பண்பும் பணிவுடனும் நடந்து கொள்ள வேண்டும். தங்களது தொழில்முறை முன்னணியில் தங்களுக்கு விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு இருந்தால் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை அடைவீர்கள். வணிகத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பரம்பரை மற்றும் ஊகங்களால் ஆதாயம் அடையக்கூடிய சூழல் இருக்கிறது. பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்க வழிகள் ஏற்படும். அதே நேரத்தில் நீங்கள் பணத்தை செலவிடவும் தனிப்பட்ட அளவில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நன்றாக பேசுவதற்குண்டான சூழலும் மற்றும் இனிமையாக நடந்து கொள்வதற்குண்டான சூழலும் குடும்பத்தில் ஏற்படும். அடுத்து துலாம். கடகத்தில் செவ்வாய் பிற்போக்கு காலத்தில் தங்களுக்கு 2வது மற்றும் 7வது வீட்டின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் தற்சமயம் துலாம் ராசிக்கு 10ஆம் வீட்டிற்கு திரும்புகிறார். மேற்கூறியவற்றின் விளைவாக நீங்கள் வேலைக்காக பயணம் செய்து வெற்றி பெறக்கூடிய சூழலும் உங்கள் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த நேரத்தில் நீங்கள் திருப்தி அடைந்து புதிய வேலைவாய்ப்புகள் பெறும் சூழலும் இருக்கிறது. துலாம் ராசி மக்களுக்கு வியாபாரம் சம்பந்தமாக புதிய கூட்டணிகளை உருவாக்கி அது போன்ற முயற்சிகள் நிறைவை நீங்கள் காணலாம். இதனால் உங்களுடைய லாபம் பன்மடங்கு பெருகும். நீங்கள் உண்டாக்கும் புதிய உறவுகளில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். பொருளாதார நிதியை பொறுத்தவரை நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். மேலும் அதிகமான உங்கள் திட்டத்திற்கு தகுந்தவாறு வளர்ச்சி அடைய அதிக இடமும் இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் மற்றவர்களை இனிமையாக அணுகுவீர்கள். இது உங்களுடைய தகவல் தொடர்புகளுக்கு நல்லதொரு வழிவகுக்கும் என்று நம்பலாம். முடிந்தவரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகரை வணங்கி அவரது கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது நலமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்ளும். உங்களால் முடிந்த உதவிகளை ஏழைகளுக்கு செய்யுங்கள். சிவப்பு ஆடைகளை வழங்குங்கள். அவர்கள் மனம் மகிழ உங்கள் மனம் மகிழும். உங்களுடைய எண்ணங்கள் யாவும் ஈடேறும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.